இந்த இடம் படப்பை. தாம்பரத்திலிருந்து சுமார் ஒரு பதினிரு பன்னிரெண்டு கிலோமீட்டர், டுவெல் கிலோமீட்டர்ஸ். இந்த சாலை காஞ்சிபுரம் செல்லக்கூடியது தான். நான் இங்கே படப்பையில் ஒரு மூணு கோயில் இருக்குது. ரெண்டு சிவன் கோயில், ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. ரொம்ப நாளாக இது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு சென்னை ஏர்போர்ட்டுக்கு போனேன். அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு நேராக அங்கேருந்து சானிட்டோரியம் வந்தேன். சானிட்டோரியத்துலேருந்து நிறைய காஞ்சிபுரத்துக்கு பஸ் இருக்குது. அப்படி வர காஞ்சிபுரம் பஸ்ஸில் ஏறி தான் இந்த சடப்பை படப்பையில் நான் இறங்கியிருக்கேன். இந்த கோயிலை பார்த்துட்டு இப்போ மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம கீழால் தான் வர வேண்டியிருக்கு. ஸோ இங்கே சந்தில் தான் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு திரும்பி இதே வழியாக தாம்பரம் போயிட்டு தாம்பரத்துலேருந்து வீட்டுக்கு போகணும். ஸோ அதை வந்ததற்காக தான் இதை நான் பதிவு பண்ணுறேன்.